அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. இன்றைய நாட்கள் இந்த பகுதியில் செல்ல தடை விதிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்பு, குறிப்பாக தமிழகத்தில் பேருந்துகளில் என்ன ஒரு புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக பேருந்துகள் பற்றியும் வாகன ஓட்டிகள் விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழ்நாட்டுக்கு வரும் பிரதமர் நரேந்திர மோடி சென்னையில் இன்றைய நாட்கள் ரோட் ஷோரூம் பங்கேற்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இதனை முன்னிட்டு சென்னையில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி ஷோவை கருத்தில் கொண்டு சென்னையில் இன்றைய நாட்கள் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து சென்னை போக்குவரத்து காவல்துறை வெளியிட்ட அறிக்கையில், பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய நாட்கள் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு டி நகர் தியாகராஜ சாலையில் நடைபெறும் ரோட் ஷோவில் கலந்து கொள்வதற்காக சென்னை வருகிறார். இந்த சாலை அணிவகுப்பு நிகழ்ச்சியில் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்ள உள்ளனர். வாகன பேரணியின் நடக்கும் பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிக்கான GST சாலை, மவுண்ட் பூந்தமல்லி சாலை, 100 அடி சாலை, காந்தி மண்டபம் சாலை மற்றும் டி நகர் ஆகிய இடங்களில் பிற்பகல் 3 மணி முதல் இரவு 8 மணி வரை லேசான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட உள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் இந்த சாலைகளை தவிர்த்து மாற்று வழியில் செல்ல திட்டமிட்டுள்ளனர். பிற்பகல் 3 மணி முதல் தியாகராஜ சாலை வாகன ஓட்டிகள் குறிப்பாக இந்த இடங்களில் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தியாகராஜ சாலை முழுவதும் வெங்கட் நாராயண சாலை, GN Shetty சாலை ஆகிய சாலைகளில் அணிவகுப்பு முடியும் வரை வாகன ஓட்டிகள் இந்த பகுதியில் செல்ல தடை விதிக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் வருகிற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெற உள்ளதால் சிறப்பு பேருந்துகள் அனுமதிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 10,214 பேருந்துகள் இயக்கப்படும் என தற்போது தமிழக போக்குவரத்து குறிப்பாக முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் மாதம் 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் சென்னையில் இருந்து 2092 பேருந்துகளுடன் 2920 சிறப்பு பேருந்துகள் உட்பட 7154 பேருந்துகள் இயக்கப்படும். மேலும் பிற ஊர்களில் இருந்து ஏப்ரல் மாதம் 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் 3600 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். மொத்தமாக 10,214 பேருந்துகள் இயக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.